Hello students, welcome to Shyni Maths. எட்டாம் வகுப்பு பயிற்சி ஒன்று புள்ளி ஆறில் ஏழாவது கொஸ்டின் பார்க்கலாம். எக்ஸுக்கு தீர்வு காண்க. அதாவது இங்கே எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். சரிங்களா? கொஸ்டின் எடுத்து எழுதிக்கலாம். ரெண்டு அதோட அடுக்கில் ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒன்று டிவைடட் பை ரெண்டு இதோட அடுக்கில் எக்ஸ் கூட்டல் ரெண்டு is equal to நாலு. இப்போ இங்கே ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ண போகிறோம். ஏயின் அடுக்கு எம் டிவைடட் பை ஏயின் அடுக்கு என். அப்போ ஏயின் அடுக்கு எம் மைனஸ் என். அடிமானம் ரெண்டுமே சமமாக இருந்து வகுத்தல்ல இருந்தா அடுக்குகளை கழிக்கணும். சரிங்களா? பாருங்க, அடிமானம் சமம், இங்கே ஏ இங்கே ஏ, அதை ஒரு வாட்டி எழுதிருங்க. வகுத்தல்ல இருக்கிறதுனால இதோட அடுக்குகளை கழிக்கணும், எம் மைனஸ் என். அதே தான் இங்கே சால்வ் பண்ண போறோம். அடிமானத்தை ஒரு வாட்டி எழுதிருங்க. இனி அடுக்குகளை கழிக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை எடுத்து எழுதிக்கலாம். ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒன்று கழிக்கிறதுனால நடுவில் மைனஸ். இனி இதை எடுத்து எழுதிக்க போறோம். இங்க ரெண்டு உறுப்பு இருக்கு, அப்போ பிராக்கெட்டுக்குள்ள எழுதிருங்க எக்ஸ் கூட்டல் ரெண்டு. அந்த சைடு நாலு இருக்கு. நாலு எப்படி எழுதலாம்? ரெண்டு இன்டூ ரெண்டுன்னு எழுதிக்கலாம். ரெண்டே ரெண்டையும் பெருக்குனா நாலு தான் கிடைக்கும். அடுத்து ரெண்டு ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒன்று. இப்போ மைனஸை உள்ளே கொண்டு பெருக்க போகிறோம். ஞாபகம் வச்சுக்கோங்க, மைனஸை உள்ளே கொண்டு பெருக்கும் போது மைனஸ் மதிப்பு ப்ளஸ் ஆகிடும், ப்ளஸ் மதிப்பு மைனஸ் ஆகிடும். அப்போ ப்ளஸ் எக்ஸ் என்ன ஆகிடும்? மைனஸ் எக்ஸாக மாறும். ப்ளஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டாக மாறும். இப்போ இங்கே ரெண்டு இருக்கா எழுதிருங்க. அதுவும் ரெண்டு வாட்டி இருக்கிறதுனால அடுக்குல ரெண்டு ரெண்டு இருக்கு எழுதுங்க. ரெண்டு வாட்டி இருக்கிறதுனால அதோட அடுக்குல ரெண்டு. இனி ரெண்டு எக்ஸை சால்வ் பண்ணலாம். ஒரு மைனஸ், அப்போ கழிக்கணும். ரெண்டு எக்ஸ்ல இருந்து ஒரு எக்ஸை கழிச்சா ஒரு எக்ஸ் கிடைக்கும். ஓகேங்களா? இனி இங்கே மைனஸ் ஒன்று இருக்கு, இங்கே மைனஸ் ரெண்டு. ஒரே குறியீடுனா அதே குறியீடை போட்டு கூட்டணும். இங்கே மைனஸ் இங்கே மைனஸ், அதே குறியீடை போட்டு கூட்டுங்க. ஒன்னே ரெண்டையும் கூட்டினா மூணு is equal to இது அப்படியே இருக்கும், ரெண்டின் அடுக்கு ரெண்டு. இப்போ பாருங்க, அடிமான எண்கள் சமமா இருக்கு, அப்போ அடுக்குகளும் சமமா இருக்கும். இங்கே ரெண்டு இங்கே ரெண்டு, இது ரெண்டுமே சமம்னா அடுக்குகளும் என்னது? சமம். அப்ப எழுதிக்கலாம், இங்கு அடிமான எண்கள் சமம், எனவே அடுக்குகள் சமம். அப்ப எழுதிடலாமா? அடுக்குகளை சமம் போட்டு எழுதிக்கணும். ஃபர்ஸ்ட் எக்ஸ் மைனஸ் மூணு இதோட அடுக்கு எழுதிக்கிட்டேன். இனி சமம். இனி இதோட அடுக்கு ரெண்டு. இப்போ எக்ஸோட மதிப்பு தானே கண்டுபிடிக்கணும். எக்ஸை மட்டும் வச்சுக்கோங்க. இங்கே ரெண்டு இருக்கு, மைனஸ் மூணு சமத்துக்கு அந்த பக்கம் போச்சுன்னா ப்ளஸ் மூணா மாறும். இனி ரெண்டே மூணையும் கூட்டினா ஐந்து. அப்போ எக்ஸோட மதிப்பு என்ன கிடைக்குது? ஐந்துன்னு கிடைக்குது. செகண்ட் சப்டிவிஷன் கொஸ்டின் எடுத்து எழுதிக்கலாம். ஐந்தின் அடுக்கு ஐந்து பெருக்கல் ஐந்தின் அடுக்கு மைனஸ் நான்கு பெருக்கல் ஐந்தின் அடுக்கு எக்ஸ் டிவைடட் பை ஐந்தின் அடுக்கு பன்னிரெண்டு is equal to ஐந்தின் அடுக்கு மைனஸ் ஐந்து. இப்போ பாருங்க, பெருக்கல் இருக்கு, அடிமான எண்கள் சமமா இருக்கு. இங்கே ஐந்து இங்கே ஐந்து இங்கே ஐந்து. பெருக்கல்ல இருக்கும்போது அடுக்குகளை கூட்டணும், வகுத்தல்ல இருந்துன்னா அடுக்குகளை கழிக்கணும். சரிங்களா? இங்கே நம்ம கூட்ட போறோம். அப்போ ஐந்தை ஒரு வாட்டி எழுதிருங்க. எழுதிக்கிட்டு முதல் இந்த ஐந்து கூட்டுறதுனால கூட்டல், அடுத்த மைனஸ் நான்கு, இங்கே மைனஸ் இருக்கிறதுனால பிராக்கெட்டுக்குள்ளே எழுதிருங்க மைனஸ் நான்கு, அடுத்த கூட்டல் இந்த எக்ஸு. இனி பாருங்க, இது வகுத்தல்ல இருக்கு, இங்கேயும் அடிமான எண் ஐந்து தான், வகுத்தல்ல இருக்கிறதுனால கழிக்கணும். கழிக்கிறதுனால மைனஸ் குறியீடை போட்டுக்கிட்டு இந்த பன்னிரெண்டை எழுதிருங்க. அந்த சைடு ஐந்து, அதோட அடுக்கில் மைனஸ் ஐந்து. இனி ஐந்து, இங்கே வந்து ப்ளஸ் ஐந்து, இங்கே மைனஸ் பன்னிரெண்டு. ஒரு மைனஸ்னா கழிக்கணும், கழிச்சு பெரிய எண்ணோட குறியீடை போடணும். பன்னிரெண்டுல இருந்து ஐந்தை கழிச்சா ஏழு, பெரிய எண் பன்னிரெண்டு, ஐந்தை விடைக்கும் பன்னிரெண்டு பெருசு. அப்போ அதோட குறியீடு என்னது? மைனஸ், மைனஸ்னு எழுதிருங்க. இப்போ ப்ளஸ்ஸையும் மைனஸையும் பெருக்கணும். பெருக்கும்போது ஒரு மைனஸ்னா அந்த மைனஸ் அப்படியே வந்துடும். மைனஸ் போட்டுக்கிட்டு நாலு எழுதிருங்க. அடுத்த கூட்டல் எக்ஸ், இந்த சைடு ஐந்து, அதோட அடுக்கில் மைனஸ் ஐந்து. இனி ஐந்து. இப்போ பாருங்க, ஒரே குறியீடு, இங்கே மைனஸ் இங்கே மைனஸ், ஒரே குறியீடாக இருந்துன்னா அதே குறியீடை போட்டு கூட்டணும். அப்போ மைனஸ் குறியீடை போட்டு கூட்டுங்க. ஏழையும் நாலையும் கூட்டினா பதினொன்று. அடுத்த கூட்டல் எக்ஸ் is equal to ஐந்து, அதோட அடுக்கில் மைனஸ் ஐந்து. இப்போ பாருங்க, அடிமான எண்கள் சமம். அப்போ அடுக்குகளும் என்னது? சமமாக தான் இருக்கும். அப்போ எழுதிக்கலாம், இங்கு அடிமான எண்கள் சமம், எனவே அடுக்குகள் சமம். அப்போ அடுக்குகளை சமப்படுத்தலாமா? ஃபர்ஸ்ட் இந்த அடுக்கை எழுதிக்கலாம், மைனஸ் பதினொன்று கூட்டல் எக்ஸு. அந்த சைடு அடுக்கில் மைனஸ் ஐந்து இருக்குது. இப்போ எக்ஸ் தான் கண்டுபிடிக்கணும், எக்ஸை மட்டும் வச்சுக்கலாம். இங்கே மைனஸ் ஐந்து இருக்குது, மைனஸ் பதினொன்று அந்த பக்கம் போச்சுன்னா ப்ளஸ் பதினொன்னா மாறும். மைனஸ் சமத்துக்கு அந்த பக்கம் போச்சுன்னா ப்ளஸ்ஸு. ஓகே, இப்போ ஒரு மைனஸ்னா கழிக்கணும். பதினொன்னுல இருந்து ஐந்தை கழிச்சா ஆறு, கழிச்சு பெரிய எண்ணோட குறியீடு போடணும். பெரிய எண் பதினொன்று, அதோட குறியீடு ப்ளஸ், ப்ளஸ்னா எந்த குறியீடுமே போடாண்டாம். அப்போ எக்ஸோட மதிப்பு என்ன கிடைக்குது? ஆறுன்னு கிடைக்குது. இவ்வளோதான் இந்த சம். இனி அடுத்த சம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.